ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம மகாபெரிவாவை சந்திப்பதற்காக பக்தர்கள் அனைவரும் அவருடைய மடத்தில் கியூவில் லைனில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பக்தர் அழுது கொண்டே மகாபெரிவா கிட்ட நெருங்கினார். மகாபெரிவாவிடம் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு தேங்கி தேங்கி கண்கள் நிறைய கண்ணீர்கள் அப்படி அழுது கொண்டு இருக்கும் பொழுது, Mahaperiyava உனக்கு என்னப்பா ஆயிற்று, உனக்கு என்ன ஆயிற்று, உன்னுடைய பிரச்சனையை கூறு அப்படிங்கிற மாதிரி பெரியவா கேட்ட உடனேயே அந்த பக்தர் இருந்து கொண்டு, பெரியவா என்னால் மிக பெரிய அளவில் பிரச்சனைகளானது இருக்குது, இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எதுக்காண்டி எனக்கு வருதுன்னே தெரியலை பெரியவா, நானும் எவ்வளவோ நன்மைகள் பண்ணியிருக்கேன், யாருக்கும் கெடுதலும் நினைத்ததில்லை, கெடுதல் பண்ணணும்னு என் மைண்ட்லேயும் எந்த ஒரு ஆசையுமே கிடையாது, இருந்தாலும் எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது எதிரிகள் மூலம் வந்து கொண்டே இருக்கிறது, அதற்கு என்னதான் பெரியவா காரணம், எதனால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளானது வருகிறது, அதை வந்து நான் தெரிந்து கொள்ளணும், இதுக்காண்டி நான் எவ்வளவோ காசு பணங்களையும் செலவு பண்ணிட்டேன், ஜோசியர்கள் கேட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பூஜை செய்யுங்க இந்த பூஜை செய்யுங்கன்னு சொல்லி என் காசு செலவழிந்தது தான் மிச்சம், இருந்தாலும் எனக்கு எந்தவித நன்மையுமே நடக்கலை அப்படின்னு கூறி அந்த பெரியவாயிடம் ஒரு பக்தர் வந்திருக்கிறார். அதற்கு பெரியவா, நீ எந்தவித பாவத்தையும் பண்ணியிருக்க மாட்ட, உன் முன்னோர்கள் செய்த பாவம் உன்னை வந்து பிடிச்சிருக்கும், அதனால தான் உனக்கு இங்கே பெரிய அளவில் உன் குடும்பமும் நீயும் மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இதுக்கு நீ என்ன பண்ணணும்னா இந்த ஒரு மந்திரத்தை கூறணும், இந்த ஒரு மந்திரத்தை ஒரு ஏழு முறைகள் மட்டும் நீ தினசரி கூறிட்டு வா, உனக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுமே தீரும், தீர்ந்ததும் இல்லாமல் முன்னோர்களின் சாபமும் உன்னை விட்டு போகும், முன்னோர்களின் மனதும் குளிர்ச்சி அடைந்து விடும், இதுக்கப்புறம் உனக்கு எந்தவித பிரச்சனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் வராது அப்படிங்கிற மாதிரி பெரியவா கூறியிருக்கிறாராம். எனவே தவறாமல் உங்களுக்கும் இதே மாதிரி நடந்திருந்தால் நீங்களும் இதை வந்து கூறுங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்த உடனே நீ காக்கைக்கு உணவளி, அப்படி காக்கைக்கு உணவளிக்கிறனால முன்னோர்களின் சாபமும் பித்ரு சாபமும் நீங்கிவிடும் என்பது போல அவர் கூறியிருக்கிறார். இதையும் ஒரு பக்கம் செய்து வாங்க. இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் தினசரி ஏழு முறைகள் கூறிட்டு வாங்க. அந்த ஒரு மந்திரம் இதுதான்: ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பசய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவருமே இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அதிக அளவில் நன்மைகளானது ஏற்படுமாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.